கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் உபாகமம் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் எட்டு வரை. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது நம் பிள்ளைகள் நம்முடைய பிரதிபிம்பமாக இருக்கிறார்கள். உருவத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய செய்கைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளின் பிரதிபிம்பமாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒருமுறை ஒரு தகப்பன் ஒரு வார்த்தையை சொல்லி தன் பிள்ளையை திட்டுவதை பார்த்தேன். அதன் பின் ஒரு நாள் அந்த பிள்ளை அதே வார்த்தையை சொல்லி தன் தங்கையை திட்டுவதை கண்டேன். கெட்ட காரியங்கள் பிள்ளைகளின் இருதயத்தில் வெகு சீக்கிரம் பிடித்து கொண்டு விடும். பிள்ளைகளுக்கு பெற்றோரே ஒழுக்கத்தின் பாடம் கற்றுக் கொடுக்கும் பள்ளியாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று கற்றுக்கொள்வதை பார்க்கிலும் தங்கள் வீட்டிலேயே அந்த ஒழுக்கத்தின் பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். பிள்ளைகளை கர்த்தர் மேல் அன்பு செலுத்து என்று சொல்வதை பார்க்கிலும் அதை நாம் செயலில் காட்டும்போது பிள்ளைகள் அதை சீக்கிரமாய் பிடித்துக் கொள்வார்கள். தினமும் தகப்பன் வேதத்தை வாசிப்பதை பார்க்கும்போது பிள்ளைகள் பெற்றோர் சொல்லாமலே வேதத்தை வாசிக்க ஆரம்பிப்பார்கள். பெற்றோர் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதை பார்க்கும் பிள்ளைகள் தாங்களும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள். பிள்ளைகள் தங்கள் பெற்றோரின் பிரதிபலிப்பாக இருக்கிறார்கள். சிகரெட் பிடிக்கும் தகப்பனுடைய பிள்ளைகள் தாங்களும் சிகரெட் பிடிக்க கற்றுக்கொள்வார்கள். நாம் நம் பிள்ளைகளுக்கு கெட்ட முன் உதாரணமாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. சினிமா பார்க்கும் பெற்றோரின் பிள்ளைகளும் சினிமா பார்ப்பார்கள். அவர்களுக்கு அது ஒரு பாவமாக தோன்றாது. ஏனெனில் அது அவர்கள் வீட்டில் சாதாரணமாக நடக்கும் ஒரு விஷயம். இப்படி எத்தனையோ காரியங்களை பிள்ளைகள் தங்கள் பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்கிறபடியால் பெற்றோர் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒருவரும் எல்லாவற்றிலும் சரியான பெற்றோராக இருக்க முடியாது. ஆனால் முடிந்தவரை பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில் நடத்துவிக்க பழக வேண்டும். நாம் கர்த்தரை பிரியப்படுத்துவதை நம் பிள்ளைகள் தங்கள் கண்களால் காண வேண்டும். நாம் கர்த்தரை நேசிப்பதால் எதையெல்லாம் செய்கிறோம் என்பதை நம் பிள்ளைகள் காண வேண்டும். நாம் நம் பெற்றோரை கனப்படுத்துவதை நம் பிள்ளைகள் காண வேண்டும். அப்பொழுது அவர்கள் பெரியவர்களாகும்போது அவற்றை அவர்களும் செய்வார்கள். இது மட்டுமல்ல, கர்த்தருடைய கற்பனைகளை நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு என்று தேவன் சொல்கிறார். அவைகளை குறித்து பேசி அதன்படி பெற்றோராகிய நாம் நடக்கும்போது நம் பிள்ளைகள் கர்த்தருக்கு உகந்த பிள்ளைகளாக நடப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை.
அநேக பெற்றோர் தாங்கள் முன் உதாரணமாக இல்லாதபடியால் தங்கள் பிள்ளைகள் கெட்டு போன பிறகு, ஐயோ என் பிள்ளை இப்படியாகி விட்டானே என்று தலையில் அடித்துக் கொள்வார்கள். பிள்ளைகளை கண்டிக்கும் நேரத்தில் நிச்சயமாக கண்டிக்க வேண்டும். யாராவது அவருடைய பிள்ளைகள் குறித்து இவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லி தன் வகுப்பில் நடந்து கொண்டான் என்று அவனது பெற்றோரிடம் சொன்னால், அவர்கள் ஐயோ என் பிள்ளை அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான் என்று தங்கள் பிள்ளையை தலைமேல் தூக்கி வைப்பார்கள். ஆனால் பெற்றோருக்கு தெரியாமல் பிள்ளை என்னென்னவோ காரியங்களை செய்து கொண்டு வந்து நிற்பான். அது பெற்றோரிடம் சொன்னால் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். அவனை கூப்பிட்டு கேட்கவும் மாட்டார்கள், கண்டிக்கவும் மாட்டார்கள். பிள்ளையின் மேல் அப்படிப்பட்ட அபார நம்பிக்கை. தொடர்ந்து பிள்ளை துணிகரமாக அப்படி செய்து கொண்டுதான் இருப்பான். பெற்றோர் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாராவது பிள்ளைகளை குறித்து தவறாக சொன்னால் அது உண்மையானதா என்று கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா அப்படியே விட்டுவிடக்கூடாது. பெற்றோர் தன்னை காண்கிறார்கள் என்பதை அறிந்து பிள்ளை திருந்த வாய்ப்புண்டு. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள் என்று நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நீதிமான்களாய் நம் பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக ஜீவித்து நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு நம் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருக்கும் கிருபையை தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அவர் கிருபை பாராட்டுவாராக. நம் கண்கள் மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தின் கனிகளை சரியானபடி வளர்க்க எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. உம்முடைய வழிகளில் அவர்களை நடத்தவும் வளர்க்கவும் கிருபை செய்வீராக. எங்கள் பிள்ளைகளை மற்றவர்களுக்கு பார்க்கும்போது உண்மையிலே இந்த பிள்ளைகள் கிறிஸ்தவ பிள்ளைகள் என்று சொல்லத்தக்கதாக எங்கள் பிள்ளைகளை மற்றவர்களுக்கு சாட்சிகளாக இருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.